வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். இடஒதுக்கீடு நாட்டிற்கும் தகுதிக்கும் எதிரானது என்றே முழங்கியது காங்கிரஸ். பிரதமர் நரேந்திர மோடி குற்றச்சாட்டு. இந்திய அரசியலமைப்பை காக்க உயிரை கொடுக்கவும் தயார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆவேச பேச்சு. மருத்துவமனைகளில் தாக்குதல் சம்பவம் நடந்தால் கடும் நடவடிக்கை எடுக்க தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவு. அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் போலீஸ் போடப்பட்டுள்ளதாக அறிக்கை. பாஜகவுடன் கூட்டணி இல்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் உறுதி. அதிமுக அமைக்கும் மெகா கூட்டணியில் பாஜக இருக்காது என்றும் திட்டவட்டம். எலி மருந்து நெடி வீட்டினுள் பரவி 2 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் தனியார் பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவன ஊழியர் கைது. தனியார் பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவன உரிமையாளர் உட்பட இருவருக்கு போலீசார் வலைவீச்சு. மணிப்பூரில் 6 காவல் நிலையங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டம் அமல். 11 தீவிரவாதிகள் கொல்லப்பட்ட நிலையில் பதற்றம் காரணமாக மத்திய அரசு நடவடிக்கை. வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க இயலாது. தேசிய பேரிடராக அறிவிக்க அரசின் விதிமுறைகள் அனுமதிக்காது என கேரள மாநில அரசுக்கு மத்திய அரசு பதில். விறுவிறுப்பாக நடைபெறும் இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை. தனி மெஜாரிட்டியை நோக்கி முன்னேறும் தேசிய மக்கள் சக்தி. பாகிஸ்தான் அணிக்கு எதிரான முதல் T20 போட்டி. ஆஸ்திரேலிய அணி 29 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான 4வது T20 போட்டி. தொடரை வெல்லும் முனைப்பில் இந்திய அணி. இனி விரிவான செய்திகள். OBC சமூகத்தைச் சேர்ந்த நான் பிரதமராக இருப்பதை காங்கிரசால் ஏற்க முடியவில்லை என்று பிரதமர் மோடி விமர்சித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் சத்ரபதி சம்பாஜி நகரில் பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்தார். இப்போது நடக்கும் தேர்தல் புதிய அரசை தேர்வு செய்வதற்கான தேர்தல் மட்டுமல்ல என்றவர், ஒருபுறம் சிவாஜி மகாராஜ் மீது நம்பிக்கை கொண்ட பற்றாளர்களுக்கும் அவுரங்கசீப்பை போற்றுபவர்களுக்கும் இடையிலான போர் என சூளுரைத்தார். SC, ST மற்றும் OBC பிரிவினர் முன்னேறுவதை காங்கிரஸ் தடுத்ததாகவும் இடஒதுக்கீடு நாட்டிற்கும் தகுதிக்கும் எதிரானது என்றே காங்கிரஸ் முழங்கியதாகவும் பிரதமர் குற்றம் சாட்டினார். இதன் காரணமாகவே OBC சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் கடந்த 10 ஆண்டுகளாக பிரதமராக இருப்பதை காங்கிரஸ் கட்சியால் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை எனவும் சாடினார். இந்திய அரசியலமைப்பை காக்க உயிரை கொடுக்கவும் தயாராக இருப்பதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆவேசமாக பேசினார். மகாராஷ்டிர மாநிலம் நந்தர்பாலில் பிரச்சாரம் செய்த ராகுல் காந்தி தான் காட்டும் அரசியல் அமைப்பு புத்தகத்தில் வெற்று காகிதம் இருப்பதாக சொல்லும் பிரதமர் மோடி வாழ்நாளில் இந்திய அரசியலமைப்பை படித்ததே இல்லை என சாடினார். மத்திய அரசின் முடிவுகளால் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்துள்ளதாக விமர்சித்தார். கோயிலுக்குள்ளும் கருவறைக்குள்ளும் மக்கள் செல்ல திராவிட முன்னேற்றக் கழகம்தான் காரணம் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் நடந்த திருமண விழாவில் பங்கேற்று பேசிய அவர், பெரியார் அறிமுகப்படுத்திய சுயமரியாதை திருமணத்தை 1967இல் ஆட்சிக்கு வந்த அண்ணா சட்டப்பூர்வ வழிகளில் கொண்டு வந்ததாக தெரிவித்தார். பெரியார், அண்ணா, கருணாநிதி மற்றும் திமுக இல்லை என்றால் தமிழில் பெயர் வைப்பது எல்லாம் இல்லாமல் போயிருக்கும் என்றார். பெண்கள் பள்ளிக்கு செல்லக்கூடாது என்பது போன்ற பிற்போக்குத்தனங்களை பிடுங்கி எறிந்தது திமுக தான் என்றும் அவர் கூறினார்.
தமிழ்நாட்டில் லூப்ரிசால், பாலிஹோஸ்ட் நிறுவனங்கள் 200 கோடி ரூபாய் முதலீடு செய்ய தமிழ்நாடு அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா முன்னிலையில் கையெழுத்தானது. மருத்துவத்துக்கு தேவையான உயர்தர குழாய்கள், மருந்துகளை இரு நிறுவனங்களும் தமிழ்நாட்டில் தயாரிக்க உள்ளன. நரம்பு மண்டலம், இதயத்தில் பயன்படுத்தக்கூடிய அதிநுட்ப குழாய்களை பாலிஹோஸ்ட் நிறுவனம் தயாரிக்கும். டயாலிசிஸ் சிகிச்சைக்கான குழாய்களையும் பாலிஹோஸ்ட் நிறுவனம் தமிழ்நாட்டில் தயாரிக்க உள்ளது. தமிழ்நாட்டை மருத்துவ தொழில்நுட்ப கருவிகளின் உற்பத்தி மையமாக மாற்ற இரு நிறுவனங்களும் முக்கிய பங்காற்றும் என்றும் அமைச்சர் TRB ராஜா தெரிவித்தார். சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சோதனை அடிப்படையில் நோயாளிகளுடன் வருபவர்களுக்கு வழங்கப்படும் அடையாள அட்டை முறை தமிழகத்தில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் செயல்படுத்தப்படும் என மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு பிரிவுக்கு ஏற்றாற்போல பச்சை, சிவப்பு, மஞ்சள், நீலம் நிற அட்டை வழங்கப்படும் என குறிப்பிட்டார். மருத்துவமனைகளில் தாக்குதல் சம்பவம் நடந்தால் கடும் நடவடிக்கை எடுக்க தமிழக DGP Shankar Jiwal உத்தரவிட்டுள்ளார். அரசு மருத்துவருக்கு கத்திக்குத்து சம்பவம் எதிரொலியாக அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் போலீஸ் போடப்பட்டு இரவு நேர பாதுகாப்பை அதிகரிக்க உத்தரவிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக சென்னையில் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் தலா 10 காவலர்களுடன் காவல் பூத் அமைக்கப்படும் என தெரிவித்தார். தூத்துக்குடி ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் துணை முதல்வர் உதயநிதி 7893 பேருக்கு சுமார் 206 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை வழங்கினார். மகளிர் சுய உதவிக்குழு உற்பத்தி பொருள் விற்பனை கண்காட்சியை பார்வையிட்டதுடன் விவசாயிகளுக்கு மானியத்துடன் டிராக்டர் மற்றும் இளைஞர்களுக்கு ஆட்டோ, கார் உள்ளிட்டவற்றையும் வழங்கினார். வரும் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் உறுதியளித்தார். அதிமுக அமைக்கும் மெகா கூட்டணியில் பாஜக இருக்காது என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ஒத்த கருத்துடைய கட்சிகளை ஒன்றிணைத்து 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு அதிமுக மெகா கூட்டணி அமைக்கும் எனவும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். விஜயகாந்த் நடித்த ரமணா பட பாணியில்தான் பொதுமக்கள் அரசு மருத்துவமனைகள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் உள்ளதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். கத்திக்குத்தால் காயமடைந்த மருத்துவர் பாலாஜியிடம் நலம் விசாரித்த பிறகு மருத்துவமனை வளாகத்தில் தரையில் அமர்ந்து மருத்துவர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மருத்துவமனைக்கு கலைஞர் பெயர் வைத்தது போன்று மருத்துவமனைக்கு வரும் மக்கள் மீதும் கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அரியலூர் மாவட்டத்தில் இன்று தொடங்கி வைத்தார். 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் ஊட்டச்சத்து நலனுக்காக கடந்த 2022ஆம் ஆண்டு இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. 75,000 குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளதாக கண்டறியப்பட்ட நிலையில் 22 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை அரியலூர் மாவட்டம் வாரணவாசி குழந்தைகள் மையத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். 234 தொகுதியில் உள்ள பள்ளிகளில் ஆய்வு செய்ததை அறிக்கையாக தயார் செய்து முதலமைச்சரிடம் சமர்ப்பிக்க உள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். சென்னை கொளத்தூரில் அரசு பள்ளியை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கடந்த 2022ஆம் ஆண்டு தொடங்கி 234வது தொகுதியாக முதலமைச்சரின் கொளத்தூர் தொகுதியில் நிறைவு செய்வதாக குறிப்பிட்டார். நீர்பிடிப்பு பகுதிகளில் அரசாங்கம் வீடு கட்டினால் ஏற்றுக்கொள்ளலாம், ஏழை மக்கள் வீடு கட்டினால் ஏற்றுக்கொள்ளக்கூடாதா என்று முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை முல்லை நகர் பகுதியில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள 500க்கும் மேற்பட்ட வீடுகளை இடித்து அகற்ற அரசு சார்பில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 10 நாட்களுக்கு மேலாக அப்பகுதி மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர், முல்லை நகர் பிரச்சினையில் ஆளுங்கட்சி மனிதாபிமான அடிப்படையில் நடந்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார்.
நடிகை கஸ்தூரியின் முன்ஜாமீன் மனுவை மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தள்ளுபடி செய்துள்ளது. தெலுங்கு பேசும் மக்களை அவதூறாக பேசிய வழக்கில் முன்ஜாமீன் கோரி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு தாக்கல் செய்த நிலையில் அரசு தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்த சூழலில் கஸ்தூரியின் முன்ஜாமீன் மனு ஏற்புடையதல்ல என கூறி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். தமிழகத்தின் 2 மாவட்டங்களில் டிஜிட்டல் மதுபான விற்பனை இன்று அமலுக்கு வருகிறது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் 220 டாஸ்மாக் கடைகளில் நேற்று டிஜிட்டல் மதுபான விற்பனை நடைமுறைக்கு வரும் என கூறப்பட்டிருந்த நிலையில் இருப்பில் உள்ள பழைய மதுபானங்களை விற்ற பின்னர் தொடங்குமாறு ஊழியர்களுக்கு டாஸ்மாக் நிர்வாகம் அறிவுறுத்தியது. அதன்படி இன்று முதல் QR கோடை ஸ்கேன் செய்து பணம் செலுத்தும் நடைமுறை 2 மாவட்டங்களில் அமலுக்கு வருகிறது. கடந்த 3 ஆண்டு காலத்தில் மட்டும் 6000 கொலைகள் நடந்திருப்பதாகவும் இதற்கு டாஸ்மாக் போதை பழக்கம் அதிகமாக இருப்பதே காரணம் எனவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்காவில் புளோரிடா போன்ற மாநிலங்களில் உள்ளதைப் போல அனைத்து போதைப் பொருட்களும் தற்போது தமிழகத்தில் கிடைக்கின்றது எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் 20 வயதுடைய இளைஞர்கள் யாரும் மதுப்பழக்கமின்றி இருக்க முடியாது என்ற நிலை இருப்பதாக கூறிய அவர், இதுதான் வளர்ச்சியா திராவிட மாடலா என கேள்வி எழுப்பினார். சென்னை அடுத்த குன்றத்தூரில் வீட்டில் வைத்திருந்த எலி மருந்து நெடி வீசியதில் 2 குழந்தைகள் உயிரிழந்தனர். மனஞ்சேரியை சேர்ந்த கிரிதரன் தனது வீட்டில் எலி மருந்து வைத்துள்ளார். எலி மருந்து நெடி அதிகமாக வீசியதில் அவரும் அவரது மனைவி பவித்ரா மற்றும் குழந்தைகள் விஷாலினி, சாய் சுதர்ஷனுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அனைவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் விஷாலினி, சாய் சுதர்ஷன் ஆகியோர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். தம்பதி இருவருக்கும் தனியார் மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து தடயவியல் உதவி இயக்குநர் ஆய்வு மேற்கொண்டார். இந்த விவகாரத்தில் தனியார் பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவன ஊழியர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் தனியார் பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவன உரிமையாளர் உள்ளிட்ட இருவரை போலீசார் தேடி வருகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை குற்றவாளிகளுக்கு எழும்பூர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை நகல் வழங்கப்பட்டது. எழும்பூர் நீதிமன்றத்தில் கொலையாளிகள் 27 பேரும் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களுக்கு 5000 பக்கம் உடைய குற்றப்பத்திரிகை அட்டைப்பெட்டியில் வைத்து வழங்கப்பட்டது. 1,35,000 பக்கங்களை பேப்பர் வடிவில் 27 பேருக்கும் வழங்கப்பட்டது. அடுத்த கட்டமாக சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் சென்னை அமர்வு நீதிமன்றத்தில் காவல்துறை தரப்பில் சமர்ப்பிக்கப்பட்ட சாட்சியங்கள், ஆவணங்கள் அனைத்தும் குறுக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வழக்கு நடத்தப்படும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரபல லாட்டரி அதிபர் மார்டின் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட சோதனையில் 400 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் முடக்கப்பட்டதாக தகவல் வெளியான நிலையில் கோவையில் துடியலூர் வெள்ளைக்கிணறு பகுதியில் உள்ள மார்டின் வீடு அலுவலகங்களில் சோதனை நடத்தப்பட்டது. இதேபோல சென்னை போயஸ் கார்டனில் லாட்டரி மார்டினின் மருமகனும் விசிக துணை பொதுச் செயலாளருமான ஆதவ் அர்ஜுனா வீட்டிலும் அதிகாரிகள் சோதனை நடத்தினர். ஊட்டி மற்றும் கொடைக்கானலுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் எளிய முறையில் இ-பாஸ் பெற தமிழக அரசு சார்பில் இணையதள முகவரி வழங்கப்பட்டுள்ளது. இந்த இணையதள முகவரியானது QR code வடிவில் விளம்பரமும் செய்யப்பட்டு வருகிறது. இந்த இணையதள முகவரியில் வரும் அப்ளிகேஷனை நிரப்பினால் எளிமையாக இ-பாஸ் பெறலாம். மேலும் கொடைக்கானலில் 5 லிட்டருக்கு குறைவான தண்ணீர் பாட்டில்களுக்கு ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அதனையும் மீறி எடுத்து வரப்படும் ஒவ்வொரு பாட்டிலுக்கும் 20 ரூபாய் அபராதம் விதிக்க மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. பாம்பன் செங்குத்து தூக்குப்பாலத்தை தென்னக ரயில்வே அதிகாரி சௌத்ரி ஆய்வு செய்தார். புதிய ரயில் பாலத்தின் கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் தென்னக ரயில்வேயின் பாதுகாப்பு ஆணையர் சௌத்ரி ஆய்வு நடத்தினார். செங்குத்தாக அமைக்கப்பட்ட தூக்கு பாலத்தை தூக்கியும் இறக்கியும் பின்னர் 60 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில் ரயிலை இயக்கியும் இரண்டாவது நாளாக சோதனை நடத்தப்பட்டது.
மயிலாடுதுறையில் உள்ள மாயூரநாதர் சுவாமி கோயிலின் துலா உற்சவ திருத்தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. அபயாம்பிகை சமேத மாயூரநாதர் சுவாமி பரிவார மூர்த்திகளுடன் சிறப்பு அலங்காரத்தில் திருத்தேரில் எழுந்தருளினார். திருவாவடுதுறை ஆதீனம் திருத்தேரோட்டத்தை தொடங்கி வைத்த நிலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். மண்டல கால பூஜைகளுக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை இன்று மாலை 5 மணிக்கு திறக்கப்படுகிறது. இந்த ஆண்டு எருமேலியில் ஹவுசிங் போர்டுக்கு சொந்தமான 6 ஏக்கர் நிலம் பக்தர்களின் வாகனங்களை நிறுத்த தயாராக உள்ளது. மேலும் ஐயப்ப பக்தர்களின் வசதிக்காக 48 இடங்களில் வைஃபை இணைப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக BSNL அறிவித்துள்ளது. வைஃபை இணைக்கும் போது செல்போனுக்கு வரும் OTPயை சமர்ப்பித்து 30 நிமிடங்கள் இலவசமாக இணைய சேவையை பயன்படுத்தலாம் என கூறப்பட்டுள்ளது. கமல் மிரட்டலுக்கு அஞ்சுபவர் அல்ல என்பதை தமிழிசை அவரது தலைவரை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என மக்கள் நீதி மய்யம் சாடியுள்ளது. கமல்ஹாசன் கலைத்துறை மீது கொண்ட பற்றால் உலகநாயகன் பட்டத்தை துறந்ததாக குறிப்பிட்டுள்ள மக்கள் நீதி மய்யம் மத்திய அமைச்சராகிவிடலாம் என்ற கனவில் தன்னிடம் இருந்த ஆளுநர் பதவியையும் பறிகொடுத்து நிற்கும் தமிழிசைக்கு இதனை புரிந்து கொள்ள பக்குவம் இல்லை என்பது வருத்தத்திற்குரியது என விமர்சித்துள்ளது. நாட்டிலேயே முதன்முறையாக அதிமுக முன்னாள் அமைச்சர் KC Veeramani மீது தேர்தல் ஆணையம் சார்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை தொகுதியில் போட்டியிட்ட KC Veeramani பொய்யான பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ததாக ராமமூர்த்தி என்பவர் அளித்த புகாரின் அடிப்படையில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 125A பிரிவின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. நாட்டிலேயே முதன்முறையாக மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 125A பிரிவின் கீழ் KC Veeramani மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மணிப்பூரில் பதற்றம் அதிகரிப்பதற்கு மத்தியில் 6 காவல் நிலையங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்தியது. மணிப்பூரில் கடந்த 2023 மே மாதம் மைத்தேயி சமூகத்தினருக்கும் குக்கி பழங்குடியினருக்கும் இடையிலான மோதலால் தொடர்ந்து அவ்வப்போது பதற்றம் தொடர்கிறது. CRPF படை வீரர்கள் உடனான சண்டையில் தீவிரவாதிகள் என சந்தேகிக்கப்படும் 11 பேர் கொல்லப்பட்டனர். பதற்றம் தொடரும் வேளையில் 6 காவல் நிலையங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்தியது. செக்மாய், லாம்சாங், லம்லாய், ஜிரிபம், மொய்ராங் உள்ளிட்ட 6 காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டம் அமலுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க கோரி கேரள அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி KV Thomas பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியிருந்தார். அதற்கு பதிலளித்திருக்கும் மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த ராய், வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க இயலாது எனவும் அரசின் விதிமுறைகள் அதற்கு அனுமதிக்காது எனவும் குறிப்பிட்டுள்ளார். நிலச்சரிவு தொடர்பான முக்கிய பொறுப்பு மாநில அரசை சாரும் எனவும் அவரது பதில் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகின் இளம் வயது டேக்வாண்டோ பயிற்சியாளராக மதுரையைச் சேர்ந்த 7 வயது சிறுமி சம்யுக்தா கின்னஸ் உலக சாதனை படைத்துள்ளார். மதுரை சின்னச்சொக்கிக்குளம் பகுதியைச் சேர்ந்த விஜய் நாராயணன், ஸ்ருதி தம்பதியினரின் 7 வயது மகளான சம்யுக்தா கொரிய நாட்டில் உள்ள உலக டேக்வாண்டோ தலைமையகத்தால் சரிபார்க்கப்படும் அனைத்து டேக்வாண்டோ பாடத்திட்டத்தையும் 270 நாட்களில் செய்து காட்டி உலக சாதனை படைத்துள்ளார். இதன் மூலம் உலகின் இளம் வயது டேக்வாண்டோ பயிற்சியாளர் பட்டத்தை அவர் பெற்றுள்ளார்.
இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு வரும் நிலையில் அதிபர் அனுரகுமார திசாநாயக்க அங்கம் வகிக்கும் தேசிய மக்கள் சக்தி அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெறுவதற்கான எண்ணிக்கையை நோக்கி நகர்ந்து வருகிறது. தபால் வாக்கு எண்ணிக்கையில் 22 தேர்தல் மாவட்டங்களிலுமே தொடக்கம் முதலே முன்னிலை வகித்த NPP தேர்தலில் பதிவான வாக்குகளின் எண்ணிக்கையிலும் தொடர்ந்து முன்னிலை பெற்று வருகிறது. 16 தேர்தல் மாவட்டங்களில் தபால் வாக்கு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் அதில் 70% அதிகமான வாக்குகளை பெற்று தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகிக்கிறது. இலங்கையின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி 11% வாக்குகளையும் முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவுடன் போட்டியிட தேசிய ஜனநாயக முன்னணி 5% வாக்குகளையும் பெற்றுள்ளன. ஆசிய மகளிர் சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடரில் இந்திய அணி 13-0 என்ற கோல் கணக்கில் தாய்லாந்து அணியை பந்தாடியது. பீகார் மாநிலம் ராஜ்கீர் நகரில் நடைபெற்ற லீக் போட்டியில் தொடக்கம் முதலே இந்திய அணி ஆக்ரோஷமாக விளையாடி கோல் மழை பொழிந்தது. இந்திய அணியில் அதிகபட்சமாக தீபிகா 5 கோல்களை அடித்து அசத்தினார். இந்த வெற்றியின் மூலம் சீனாவிற்கு அடுத்தபடியாக இந்திய அணி அரையிறுதிக்குள் நுழைந்தது. இந்திய தென்னாப்பிரிக்கா மோதும் நான்காவது மற்றும் கடைசி T20 cricket போட்டி இன்று இரவு 8:30 மணிக்கு ஜோகன்ஸ்பர்க் நகரில் நடைபெறுகிறது. புதனன்று நடைபெற்ற போட்டியில் இந்திய அணி 11 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரில் 2-1 என முன்னிலை பெற்றது. எனினும் தொடரை கைப்பற்ற கடைசி போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெற வேண்டிய கட்டாயம் உள்ளது. அதே சமயம் தொடரை சமன் செய்ய தென்னாப்பிரிக்கா போராடும் என்பதால் போட்டியில் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது என எதிர்பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தான் அணிக்கு எதிரான முதல் T20 போட்டியில் ஆஸ்திரேலிய அணி 29 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. பிரிஸ்பனில் நடைபெற்ற முதல் T20 போட்டி மழை காரணமாக 7 ஓவர்களாக குறைக்கப்பட்டது. முதலில் பேட் செய்த ஆஸ்திரேலிய அணி 93 ரன்கள் குவித்தது. அதிரடியாக விளையாடிய மேக்ஸ்வெல் 19 பந்துகளில் 5 சிக்சர்களுடன் 43 ரன்கள் குவித்தார். பின்னர் விளையாடிய பாகிஸ்தான் அணி 24 ரன்களுக்கு 6 விக்கெட் இழந்து தடுமாறிய நிலையில் 7 ஓவர்களில் 64 ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இடஒதுக்கீடு நாட்டிற்கும் தகுதிக்கும் எதிரானது என்றே முழங்கியது காங்கிரஸ். பிரதமர் நரேந்திர மோடி குற்றச்சாட்டு. இந்திய அரசியலமைப்பை காக்க உயிரை கொடுக்கவும் தயார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆவேச பேச்சு. மருத்துவமனைகளில் தாக்குதல் சம்பவம் நடந்தால் கடும் நடவடிக்கை எடுக்க தமிழக DGP Shankar Jiwal உத்தரவு. அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் போலீஸ் போடப்பட்டுள்ளதாக அறிக்கை. பாஜகவுடன் கூட்டணி இல்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் உறுதி. அதிமுக அமைக்கும் மெகா கூட்டணியில் பாஜக இருக்காது என்றும் திட்டவட்டம். எலி மருந்து நெடி வீட்டினுள் பரவி 2 குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் தனியார் பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவன ஊழியர் கைது. தனியார் பெஸ்ட் கண்ட்ரோல் நிறுவன உரிமையாளர் உட்பட இருவருக்கு போலீசார் வலைவீச்சு. மணிப்பூரில் 6 காவல் நிலையங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டம் அமல். 11 தீவிரவாதிகள் கொல்லப்பட்ட நிலையில் பதற்றம் காரணமாக மத்திய அரசு நடவடிக்கை.
வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க இயலாது. தேசிய பேரிடராக அறிவிக்க அரசின் விதிமுறைகள் அனுமதிக்காது என கேரள மாநில அரசுக்கு மத்திய அரசு பதில். விறுவிறுப்பாக நடைபெறும் இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை. தனி மெஜாரிட்டியை நோக்கி முன்னேறும் தேசிய மக்கள் சக்தி. பாகிஸ்தான் அணிக்கு எதிரான முதல் T20 போட்டி. ஆஸ்திரேலிய அணி 29 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான நான்காவது T20 போட்டி. தொடரை வெல்லும் முனைப்பில் இந்திய அணி. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.